எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னா ஆமா பேசுவேன். காரணம் அவங்ககிட்ட ஒரு சித்தாந்தம் இருக்கு. நீ பதிலுக்கு என்ன சொல்ற? என்னையோட 200 ரூபா ஊப்பின்னு தான் சொல்லுவேன், கரெக்டா? அதுக்கப்புறம் கூட ஒன்றும் கிடையாது. நான் சொல்றேன், எங்கிட்ட இதெல்லாம் இருக்குடா, கலைஞர் இதெல்லாம் செஞ்சாடுறா, அண்ணா இதெல்லாம் செஞ்சாடுறா, பெரியார் இதெல்லாம் செஞ்சாடுறான்னு சொல்றேன். பதிலுக்கு நீ சொல்லு சாவர்கர் என்னெல்லாம் செஞ்சாருன்னு. அதை சொல்றதை விட்டுவிட்டு திருப்பி திருப்பி வந்து தனி மனித தாக்குதல் செய்யறது இருக்குல்ல, அது எனக்கு உரைக்கவே உரைக்காது. காரணம் அது இல்லைண்ணா. நானும் சொல்றேன், நான் ஒன்று சொல்றேன்ல, நீ கருத்து சொல்றா. இவங்களுக்கு கருத்தே கிடையாது. எடுத்தோன்னு அதான் ஆரம்பிப்பான். இவனுக்கு ஒன்னே ஒன்று தாங்க தெரியும், பாரத் மாதா கி ஜெய் தெரியுங்க. விட்டுட்டா எய்தாப்புல இருக்கவனுடைய வீட்டு குடும்பத்து பொம்பளையில் பேசுறது தெரியுங்க. அதை தவிர உனக்கு ரெண்டுமே தெரியாது, வேற எதுவுமே தெரியாதுங்க. இந்த தமிழறிவன் விஷயத்தை நீங்க சொல்றதுக்கு வந்தீங்க. அவர் கூட வந்து மாணிக்கத்துக்கும் கூழாங்கலுக்கும் அடுத்த வித்தியாசம் இல்லைன்னு சொல்லிட்டாரு எப்படி சொல்றீங்க? நம்ம வந்து இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டியது வாழும் தோழர் நல்ல கண்ணவர்களா. நல்ல கண்ணு சந்திக்காத தோல்வி அவர்கள்லாம் சந்திச்சிருவாங்க. நல்ல கண்ணை போல நம்ம யாரையாவது ஒரு நல்ல புறம் சொல்லியிருப்போம், சொல்லியிருக்கோம்ல, தேர்தலில் தோக்கடிச்சிருக்கோம்ல, ஒரு நாளாவது நல்ல கண்ணையா சொல்லியிருக்காரத. அவர் இப்போ நான் வந்திருக்கிறது மக்கள் வேலை செய்ய, அவன் என்னை மதிக்கிறான் மதிக்கல, நல்லா இருக்கேன் நல்லா. அவர் என்னைக்காவது சொல்லியிருக்கான் நான் வாடகை வீட்டில் குடியிருக்கேன்னு.
96 வயதுக்கு அப்புறமும் போராடுறாரு.
அவர் வீடை வந்து அரசு வந்து மறுபடியும் அந்த இடத்துல வேற ஒரு கட்டடம் கட்ட போறோங்கிறக்காக வேற ஒரு வீடு வழங்குறக்காக அந்த வீடை காலி பண்ண சொல்றாங்க. சொன்ன உடனே கட்சி வேறுபாடு இல்லாமல் அத்தனை பேர் சொல்றாங்க நல்ல கண்ணையா கொண்டு வீடை கொடுங்கன்னு, இல்லையா? நல்ல கண்ணையா அன்னைக்கு என்ன சொன்னாருன்னா, தன்னை விடவும் மிக அவசிய தேவை இருக்கிற இன்னொருவனுக்கு முதல்ல கொடுத்துருங்கன்னாரு. எனக்கு வீடு கொடுங்க கேட்கல. இப்போ தமிழர்களுடைய பறிக்கையில நான் வாடகை வீட்டில் குடியிருக்கேன் அப்படின்னு எழுதுறாரு. எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் அவர்கள் செய்ய வேண்டியது, நான் ரஜினிகாந்த் ரசிகனா ரஜினிகாந்த் ஒன்று கேட்டுக்கிறேன். ரஜினிகாந்த் தன் வாழ்க்கையில் தனக்கு முதல் முதலாக தன்னை கதாநாயகனாக அறிமுகப்படுத்தி வேறொரு வாசலை திறந்து வைத்த கலைஞானத்துக்கு வீடு வாங்கி கொடுத்தார். அதை போல ஒரு வாசலை மூடி ரஜினிகாந்த் நல்லா இருக்க வச்ச தமிழறிமணியனுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டோம்.
ஓகே,
எப்படி கலைஞானம் இவருக்கு ஒரு துவக்கமோ அப்படி ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து இருக்க தமிழறிமணியன் தான்.
இல்ல அவர் ஒரு சொத்து காசுக்கும் ஆசைப்படுவோம் நல்லதான் தெரிவிச்சிருக்கிறார்.
நன்றி சொல்லணும். இல்ல அதுல ஒரு திருப்பி ஒரு வரி குறிப்பிடுறாரு, நான் வாடகை வீட்டில் இருக்கேன்னு. அப்ப நீங்க சொந்த வீடு வாங்கணுங்கிற கட்சி ஆரம்பிக்கணும் ரஜினிகாந்த். வேண்டாம், ரஜினிகாந்தே உங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்துருவாரு. நாங்க எல்லாரும் சேர்ந்து ரசிகர்கள்லாம் சேர்ந்து கேட்டுக்கிறோம், எங்ககிட்ட பணம் இல்லை, அவர்கிட்ட இருக்கு. கலைஞானத்துக்கு வாங்கி கொடுத்தது போல தமிழறிமணிக்கு வாங்கி கொடுத்தா ரஜினிகாந்துடைய கணக்கு தீர்ந்துடும். நல்லபடியாக இருக்கட்டும் தமிழறிமணியன்.